MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கல்லீரல் எனப்படும் லிவரை மெல்ல கொல்லும் இந்த உணவுகளுக்கு நோ சொல்லுங்க. அது எந்த உணவுகள் என்று இப்போது பார்க்கலாம். லிவரை மெல்ல மெல்ல கொல்லும் இந்த உணவுகளுக்கு நோ சொல்லுங்க. எந்த உணவுகள் என்று இப்போது பார்க்கலாம். சோடா. சோடாவில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. இவை கல்லீரலுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும். சோடாவை தவிர்ப்போம். வலி நிவாரணிகள். வலி நிவாரணிகளை தரக்கூடிய மாத்திரைகள். வலி நிவாரணிகள் கல்லீரலில் மிகவும் மோசமான விளைவையும் ஏற்படுத்துகின்றன. மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் உட்கொள்ளும் தவறை செய்யவே செய்யாதீர்கள். அடுத்து துரித உணவுகள். துரித உணவுகள் நீண்ட நேரம் கெட்டுப்போகாமல் இருக்க அவற்றில் அஜினோமோட்டோ பயன்படுகிறது. இதனால் உங்கள் கல்லீரலின் செயல்திறன் பலவீனம் அடைகிறது. துரித உணவுகளை தவிர்ப்போம். அடுத்து சர்க்கரை. சர்க்கரை கல்லீரலை அதிக அளவு சேதப்படுத்தும். சர்க்கரை ஆல்கஹாலை போலவே கல்லீரலை சேதப்படுத்தும். ஆல்கஹால். தினமும் ஆல்கஹால் அருந்தினால் அது கல்லீரலை சேதப்படுத்தும். இதனால் இரத்த வாந்தி, மஞ்சள் காமாலை, புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படும். ஆல்கஹாலை தவிர்ப்போம். மைதா. மைதா தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் என எதுவுமே இல்லாதது. இது கல்லீரலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். மைதாவை தவிர்ப்போம். அடுத்து உப்பு. உப்பில் சோடியம் உள்ளது. அளவிற்கு அதிக உப்பை உண்பதால் உடலில் கூடுதல் நீர் தேங்கி கல்லீரலில் வீக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளது. அதிக உப்பு சேர்ப்பதை தவிர்ப்போம். சரி நேயர்களே, MinKaithadi இன்னும் பல பன்முக தகவல்களில் உங்களை சந்திக்க இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.